தமிழே வந்தமிழே உண்டமிழ் வண்டமிழே, கன்னி தமிழும் காவிய தமிழும் வாழும் உயிர் தமிழே என என் பைந்தமிழ் மொழியை எவன் பழித்தாலும் பழித்தவனின் தலையை கொண்டு வா, அவை ஐந்து துண்டாக்கி எனது அடுப்படையில் வைப்போம், நமக்கு உணவாகும் போடா என்கின்ற காசி ஆனந்த் ஐயாவின் வரிகளுக்கேற்ப என் உயிரினும் மேலான தமிழனை வணங்கி எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி தலைப்புக்குள் நுழைகின்றேன். அத்துணை பேருக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கம். தலைப்பு என் தாய் திருநாடு. இனம், மொழி, கலாச்சாரம் என்று பல இருந்த நாடாக இருந்தாலும் வேற்றுமையில் கூட ஒற்றுமை கண்ட நாடு நம் நாடு. இதனால்தான் பாரதியும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு என்று பாடியிருக்கிறார். இது மட்டுமா, தமிழுக்காகவும் தமிழனுக்காகவும் தன்னுடைய வெறும் வார்த்தையாக பார்க்காமல் வாழ்க்கையாக வாழ்ந்தவர் அண்ணா அவர்கள். அவர்தான் 1967ஆம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த பொழுது சென்னை மாகாணம் என்கின்ற ஊரினை தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை எடுத்து 1969இல் அதை நிறைவேற்றியும் காட்டியவர். சொல்வதைத்தான் எழுதுவேன், எழுதுவதுதான் சொல்லுவேன், அதுதான் நம் தமிழன் என்ற கோட்பாட்டிற்கு வாழ்ந்தவர் அண்ணா அவர்கள். அவர் தமிழை வெறும் வார்த்தையாக பார்க்காமல் உயிர் மூச்சாக பார்த்து மண்ணில் மறையும் வரை தமிழுக்காகவும் தமிழனுக்காகவே வாழ்ந்துவிட்டு சென்றவர் அண்ணா அவர்கள். சரி, தமிழனை வழிகாக்கும் இமை போல ஏன் காக்க வேண்டும் ஒவ்வொரு இளைஞர்களும்? நம்மால் எத்தனை வேண்டுமானாலும் வேறுபடலாம், மொழியெல்லாம் சொரிந்து, சாதியெல்லாம் பிளந்து, வேற்றுமையெல்லாம் கடந்து இந்தியன் என்ற ஒற்றை வார்த்தையால் நாம் இணைந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இதுதான் தமிழனாக இருக்க முடியும் என்று கூறுகின்றோம். தமிழ் தானே என்பதல்ல, தமிழ் தேனே என்பதனால்தான் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, எங்கு சென்றாலும் தமிழன் என்ற அந்த ஒற்றை சொல்லினால் நாம் தலை நிமிர்ந்து நிற்கலாம் என்று நம் தமிழர்கள் இருந்துவிட்டு சென்றார்கள் என்றால் இதுதான் நம் தமிழர்களின் பெருமைகள் என்று சொல்லலாம். இது மட்டுமல்ல, எம் மொழி என் இனம் என்று கூட தெரியாத ஒரு மனிதன் இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை இரு அடியில் சொல்லிவிட்டு சென்றாரே திருவள்ளுவர் அவர்கள். இதற்கு மேல் வேறென்ன சான்றுகள் இருக்க முடியும்? இது மட்டுமா, திறமை மிகுந்த இளைஞர்கள், வீரம் மிகுந்த குலைஞர்கள், எந்த வயதானாலும் திறமை என்றால் அது நம் நாடாகத்தான் இருக்க முடியும் என்பதை சான்றாக காட்டுகிறார்கள் நம் இளைஞர்கள். இது மட்டுமின்றி இதனால் தான் மக்களாட்சி கூட மிகப்பெரிய மக்களாட்சி கொண்ட நம் நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் ஒற்றுமை இருந்தால்தான் முடியும் என்ற வரிகளை நமக்கு மெய்ப்பித்து காட்டுகிறது என்றே சொல்லலாம்.
கவின்மிகு மலையும் கொட்டுகின்ற அருவியும் சலசலவென்று போருகின்ற ஆறும் அமைதியான மனிதர்களும் கொண்ட நம் நாடு, அதுதான் நம்மளுடைய திருநாடு. இப்படிப்பட்ட பெருமை மிகுந்த நாட்டில் தேவாரமும் திருவாசகமும் காட்டுகின்ற மொழியும் அழகும் நடையும் இன்றும் நம் நாட்டில் பெருமை சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றன. சங்கத்தமிழ் செந்தமிழ் என்று அவருடைய வரிசைகள் அகர வரிசையில் எடுத்து காட்டினால் இன்னும் பல்வேறு ஆண்டுகள் நம் தமிழ் தலை நிமிர்ந்து நிற்கும் என்பதை இந்த இடத்தில் நான் பெருமையாக கூறுகின்றேன். இது மட்டுமல்ல, நம் நாட்டில் எவை இல்லை? இயலும் இசையும் எங்கள் உயிரே, என்னும் எழுத்தும் எங்கள் கண்ணே, ஆலயம் என்பது எங்கள் பெருமை, விருந்தோம்பல் தான் எங்கள் கடமை. ஏன் காக்கும் பூட்டு கூட ஒரு ஊர் சொல்லும், படுக்கும் பாயும் யாரென்று கூறும், சிவக்கும் வெற்றிலை சிறப்பு சேர்க்கும், வெண்ரொட்டி கூட பலாவினை பெருமை சேர்க்கும் என்று எப்பொருளை எடுத்தாலும் சிறப்பு மிகுந்த நாடுதான் நம் நாடு. திருநாடு என்பது நாம் எதனால் பெருமை சேர்க்கிறோம், எவற்றால் நாம் திருநாட்டினை போற்றி காக்க வேண்டும் என்பதுதான், எவரால் காக்கப்படுகிறோம் என்பதுதான் இருக்கிறதே தவிர வரலாறு படிப்பதற்கு மட்டும்தான், வரலாற்றினை படித்து பின்பற்றுவது நம் கையில் தான் இருக்கிறது. இளைஞர்களே, இறுதியில் இப்படி கூறி விடைபெறுகிறேன். வாழ்வது நானாக, வீழ்வது நானாக இருப்பினும் கூட வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறோம். வீழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் யார் அழிந்தாலும் இருந்தாலும் தமிழ் என்றும் என்றென்றும் நம் நாட்டினை காக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.